அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மாயின். போற்றுதலுக்கும் கண்ணியத்திற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகசுதியின்றி அவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லலும் அவதிமுற்றிருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ரபியுல் அவ்வல் மாதம் நம்மை நெருங்கி கொண்டிருக்கிறது. வருகிற நாலாம் தேதி, அதாவது நாளை மகரிப்புக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளிவாசலில் மதரசா மாணவர்களும் நபியை நேசிக்கக்கூடிய நன்மக்களும் சேர்ந்து தொடர்ந்து பனிரெண்டு நாள் மௌலித் ஓதக்கூடிய நிகழ்வு ஆரம்பமாக இருக்கிறது. அந்த மௌலிதை ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஓதுகிறோம் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பம்சங்களை, அவருடைய தாத்பரியத்தை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறார். அதன் அடிப்படையில் பெருமானார் மீது பேரன்பு இருப்பதன் காரணமாக அந்த மௌலித் ஷெரீஃபை நாம் எல்லாம் ஓத இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அதிலே ஓதுவதற்கும் கலந்து கொள்வதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேராசை உடையவர்கள் என்று சொல்கிறான். லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் மூமினீன ரவுஃபுர் ரஹீம். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, உங்களிலிருந்து ஒரு நபி வந்திருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்று தெரியுமா? நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, உங்கள் மீது பேராசை கொண்டவர். அது மட்டுமல்ல, அவர் ரவுஃப், மிகவும் கருணையாளன், கருணை கருணையாக இருக்கக்கூடியவர், அன்பாக இருக்கக்கூடியவர் என்றெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நபியை வர்ணித்து வர்ணித்து சொல்லுகிறார். உண்மையில் அப்படித்தான் நம்மிலிருந்து மனிதர்கள் ஒருவராகத்தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்து இந்த அகிலத்தின் வழிகாட்டியாக நமக்கு வந்தார்கள். நாம் சிரமப்படுவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். உதாரணத்துக்கு ஒரு பையன் கஷ்டப்படுறான் அப்படின்னா தாயும் தாப்புன்னு பார்த்து நல்லா வேணும், என் பையன் கஷ்டப்படட்டும், நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு எந்த தாய் தாப்புனா சொல்லுவாங்களா? சத்தியமா சொல்ல மாட்டான். என்ன காரணம் அப்படின்னா, தன்னுடைய உடலில் இருந்து ஒரு சதை துண்டாக வெளிவந்தவர்கள், நம்மால் உருவாக்கப்பட்டவர்கள். அந்த குழந்தை என்னதான் ஒரு கெட்ட பிள்ளையா இருந்தாலும் தவறான நடத்தையா இருந்தாலும் அந்த குழந்தை சிரமப்படும் பொழுது எந்த தாயும் தந்தையும் பார்த்து ரசிக்க மாட்டான். அவனுக்கு ஆயிரம் வருத்தங்கள் இருந்தாலும் வேதனைகள் இருந்தாலும், என் குழந்தை திருந்திடக்கூடாதா, என் குழந்தைக்கு அல்லாஹ் ஒரு வழிகாட்டிட மாட்டானா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவானே தவிர எந்த தாயும் தந்தையும் அவர்களை பார்த்து ஆனந்தப்பட மாட்டார்கள். அப்படின்னா தாயையும் தந்தையும் மீறி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தில் ஒருவர் வழிகட்டு போகிறார் என்று சொன்னார், அல்லது ஒருவர் இறை நிராகரிப்பவராக வாழ்ந்தார் என்று சொன்னார், அவர் இப்படி இருக்கிறாரே என்று வருத்தப்பட்டவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு உதாரணமே சொல்லித் தருகிறார்கள். இந்த உம்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஆசைப்படுகிறேன், அதற்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். ஒரு இடத்தில் நெருப்பு குண்டம் ஒன்று எழுப்பப்படுகிறது. அந்த நெருப்போ ஜுவாலை அது பரவிக்கொண்டே இருக்கிறது. நான் என்ன செய்கிறேன் என்று சொன்னால், அந்த நெருப்பில் யாரும் விழுந்து விடக்கூடாது என்று சொல்லி நான் தற்காத்துக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் என்னையும் மீறி அவர்கள் விழுகின்ற போது நான் என்ன செய்ய முடியும் என்று வருத்தப்படுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்தில் எல்லோரும் ஈமான் கொண்டு விடக்கூடாதா? இந்த மக்கள் சொர்க்கத்துக்கு சென்று விடக்கூடாதா? ஒருவர் கூட நரகத்திற்கு செல்லக்கூடாது என்று சொல்லி ஆசையும் அவாவும் பேராசையும் உடையவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதால் தான் அல்லாஹ் சொல்றான், ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது பேராசை கொண்டவர் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். அந்த மக்காவில் மக்களுக்கு மத்தியிலே ஏகத்துவத்தை எடுத்துச் சொன்னார்கள். கல்லால் அடித்தார்கள், சொல்லால் அடித்தார்கள். ஏன் சொல்ல போனால் பைத்தியக்காரன் என்று சொல்லி குழந்தைகளிடத்தில் சொல்லி கல்லால் எரியப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு நினைக்கிறாங்க, உள்ளூர்ல தான் நம்முடைய சேவை நம்முடைய பணி சிறக்கவில்லை என்று சொன்னால், மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், பக்கத்தில் தாயிப்புங்கிற ஒரு ஊர் இருக்குது, அங்கேயாவது போய் மக்களுக்கு மத்தியில இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவர்களுக்கு நேர்வழி காட்டிவிடக் கூடாதா என்கிற ஆசையில் மனவேதனையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தாயிப்புக்கு செல்கிறார்கள். அங்கும் சென்று ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். தன்னை அல்லாஹ்வுடைய தூதராக மக்களுக்கு சொல்கிறார்கள். அவர்களுக்கு புனிதமான மார்க்கத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். அங்கும் மக்காவை விட மிக மோசமான நிலையில் கல்லாலும் சொல்லாலும் அடித்தது மட்டுமல்ல, வெளியே செல் என்று சொல்லி குழந்தைகளை கொண்டு கல்லால் அடித்து துரத்தப்பட்டார்கள். ரத்தம் சிந்தியது என்பதெல்லாம் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு நினைத்திருந்தால் மக்காவோடு முடித்துக் கொண்டு அவருடைய பணியை தொடராமல் இருந்திருக்கலாம், அல்லாஹ்விடத்தில் சாட்டியிருக்கலாம், அல்லது மக்களை அழித்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தாயிஃபில் அடிபட்டு வருகிற பொழுது ரத்தம் கொட்டுகிறது. அல்லாஹ் பார்க்கிறான், ஜிப்ரீலே, பெருமானார் ஸல்லல்லாஹு மேனியில் ரத்தம் சிந்துகிறது. பூமியை தொடுவதற்கு முன்னால் யார் அடித்தார்களோ, யார் அவர்களை வதைத்தார்களோ அவரை இரண்டு மலைக்கு மத்தியில் வைத்து நசுக்கி விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜிப்ரீலுக்கு உதவி உத்தரவிடுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். யா நபி அல்லாஹ், உங்களை இந்த நிலைக்கு ஆக்கியது யார் சொல்லுங்கள். இரண்டு மலைக்கு மத்தியில் வைத்து நான் இவர்கள் நசுக்கி விடுகிறேன் என்று கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அப்பொழுதும் சொன்னார்கள், இவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டாலும் கூட இவர்கள் பிச்சரங்கள் ஈமான் கொள்வார்கள், எனவே இவர்களை கொன்று விடலாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்றைக்கு கூட உயிர் பிச்சை போட்டார்கள் என்று சொன்னால் நம்மின் மீது பேராசை கொண்டவர்களா இல்லையா என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிராமத்து தோழர் வருகிறார். தன் தேவையை கேட்பதற்காக வருகிறார். தன் தேவையை முன் முன்வைக்கிறார். யார சொல்லலாம், எனக்கு என்னென்ன தேவை இருக்கிறது, எனக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கிறார்கள். கொடுத்துவிட்டு போதுமா என்று கேட்கிறார்கள். உனக்கு திருப்தியா என்று கேட்கிறார்கள். வாங்கியவர் கொஞ்சமோ நெஞ்சமோ கிடைத்த வரைக்கும் என்ன சொல்ல வேண்டும்? ஜஸாக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பானாக, போதுமானது என்று சொல்லியிருக்க வேண்டும். அவர் சொல்றாரு, நீங்க கொடுத்ததுல எனக்கு என்ன நிரம்பெருச்சு, ஒண்ணுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தியான, பிற மக்கள் எல்லாம் கேட்டால் கோபப்படக்கூடிய ஒரு தகாத வார்த்தையை சொல்லிவிடுகிறார். இதை கேட்ட சஹாபாக்கள் அவரை அடிக்கப் போகிறார்கள். கேட்பது பிச்சை, எடுப்பது பிச்சை, வார்த்தை தகாத வார்த்தை சொல்கிறாயா என்று சொல்லி எல்லோரும் அடிக்க செல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களை தடுத்து விட்டு கொஞ்சம் ஆசுவாசமாக இருங்கள், கோபப்படாதீர்கள் என்று சொல்லிவிட்டு எந்த தோழர் தவறான வார்த்தையை பயன்படுத்தினாரோ அவரை அழைத்துக் கொண்டு தன் இல்லம் செல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தன் இல்லத்திற்கு அழைத்து சென்று வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கிறார்கள். கொடுக்க கொடுக்க அவருக்கு முகமெல்லாம் மலர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கிறது. பூரிப்படைகிறார். கொடுத்து விட்டு பெருமானார் கேட்டார்கள், நான் கொடுத்தது உங்களுக்கு போதுமா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், யார் சொல்லலாம், நான் நினைத்ததை விட எனக்கு திருப்தியாக கிடைத்து விட்டது, மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் ஒரு செய்தியை சொல்கிறேன், அதை நீ மறுக்கக்கூடாது. என்ன? பெருமானார் சொன்னார்கள், என்னிடத்தில் எப்படி திருப்தியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னீர்களோ, இந்த வார்த்தையை கோபம் கொண்டிருக்கிற சஹாபாக்களிடத்தில் என் தோழரத்தில் வந்து ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு அவரை அழைத்து வருகிறார்கள். கோபத்தோடு இருக்கக்கூடிய சஹாபாக்கள் என்று சொன்னாங்க, என் அருமை தோழர்களே, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் நான் நினைத்ததை விட எனக்கு வாரி வாரி வழங்கிவிட்டார்கள், என் அகமெல்லாம் மகிழ் மகிழ்ந்து விட்டது என்று சொன்ன பொழுது கோபத்தோடு இருந்த சஹாபாக்கள் புன்முறுவல் சிரிக்கிறார்கள். இதை பார்த்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு உதாரணம் சொல்கிறார்கள். சொன்னார்கள், என் அருமை தோழரே, இந்த கிராமத்து வாசிக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், ஒரு மனிதர் ஒட்டகத்தை கொண்டு வருகிறார். அந்த ஒட்டகம் திடீரென்று திமிர் பிடித்து ஓடி கயிறை அத்துக்கொண்டு அது ஓடிக்கொண்டிருக்கிறது. பார்க்கிற மக்கள் எல்லாம் அதை பிடித்து கொடுக்க வேண்டும் என்கிற இடத்திலே சத்தம் போட்டு கூச்சலிட்டும் கொண்டு அதை விரட்டி பிடிக்க செல்கிறார்கள். அந்த ஒட்டகம் இன்னும் கொஞ்சம் வேக வேகமாக அந்த எஜமானனை விட்டு ஓடி செல்கிறது. அந்த நேரத்தில் அந்த ஒட்டகத்தினுடைய ஒட்டகத்துக்கு சொந்தக்காரர் சொன்னார், மக்களே, நீங்கள் முயற்சி செய்ததெல்லாம் போதும், ஒட்டகத்தை முழு பிடிப்பதற்கு முயற்சி செய்தது போதும், கொஞ்சம் இருங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு இலைத்தலையை பறித்து கொண்டு அந்த ஒட்டகத்தின் பக்கத்திலே அதை எப்படி அழைத்தால் வருமோ அதுபோன்று அழைத்துக் கொண்டு பக்கத்தில் செல்கிறார். அந்த ஒட்டகம் அந்த பசுமையை பார்த்துவிட்டு, ஒட்டக ஓட்டியை பார்த்துவிட்டு மெதுவாக தலை குனிந்து மெதுவாக வந்து அதை சாப்பிட்டது. மூக்கணாங்கயிறை பிடித்தார். அவர் தன்னுடைய ஒட்டகத்தை பிடித்துக் கொண்டு சென்று விட்டார். இப்படித்தான் உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம். எப்படி ஒட்டகம் தப்பித்து விட்டது என்று சொல்லி எல்லா மக்களும் கூச்சலிட்டும் சத்தமிட்டும் அதை விரட்டி சென்றார்கள். ஒட்டகம் கையுக்குள் அகப்படவில்லை, அது ஓடிக்கொண்டே இருந்தது. எப்படி ஒட்டகம் ஓட்டி உங்களை எல்லாம் அவர்களை ஆசுவாசப்படுத்திவிட்டு ஒரு இலைதழைகளை பறித்துக் கொண்டு பக்கத்தில் அதை எப்படி அழைத்தால் அது வருமோ அது போன்று அழைத்துக் கொண்டு அந்த இலையை காமித்தவுடன் அதை தன்னுடைய வேகத்தை குறைத்துக் கொண்டு அந்த உணவை தேடி வந்து வந்த பொழுது எப்படி ஒட்டக ஓட்டி ஒட்டகத்தை பிடித்துக் கொண்டானோ அது போன்றுதான் நான் நீங்கள் வேகப்பட்டது போல் வேகப்பட்டிருந்தால் இவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்க மாட்டார், விரண்டோடி இருப்பார், ஊரெல்லாம் போய் இல்லாததை சொல்லியிருப்பார். நான் அவரை அழைத்துக் கொண்டு வீட்டுக்கு சென்று எல்லா பொருட்களையும் கொடுத்தேன். சந்தோஷப்பட்டார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஊர் மக்களுக்கெல்லாம் சொல்வார், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் எதை எதிர்பார்த்தானோ அதை விட அதிகமாக தந்துவிட்டேன் என்று சொல்லுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு ஒட்டக ஓட்டிக்கு தன்னை ஒப்பிட்டு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வந்த காலத்தில் மக்கள் மக்களாக இல்லை, மக்கள் மாக்களாக இருந்தார்கள், மடமைத்தனத்தில் அதிகம் இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்திற்கு பேரு அறியாமை காலம். அந்த அறியாமை காலத்தில் தான் அல்லாஹ்வை அறிய வைத்தார்கள், அண்ணல் நபியை அறிய வைத்தார்கள். அறிந்தது மட்டுமல்ல, தன்னை அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்காக தங்களே அழித்துக் கொண்டார்கள் என்றால் அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். நபி சாதாரணமான நபி அல்ல, ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது பேராசையுடையவர், நீங்கள் சிரமப்பட்டால் அவருக்கு வருத்தத்தை உண்டாக்கும், அப்படிப்பட்ட நபி அனுப்பியிருக்கிறேன். அவர் யார் தெரியுமா? ரவுஃபுன், மிகவும் கருணையாளன் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தனக்கு எந்த பெயரை சூட்டியிருக்கிறானோ அந்த பெயரை நபிக்கு சூட்டுகிறான் என்று சொன்னால் அந்த நபியை புகழ மாட்டோம், அந்த நபிக்கு மீளாதவர்களாக எடுக்க மாட்டோம். அந்த நபிக்கு மீளாதவர்களாக எடுப்பது சிறுக்கு விதத் என்று சொல்வது, மௌலித் ஓது சிறுக்கு விதத் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. அருமையான மக்களே, சாதாரண ஒன்பது மாசம் பத்து மாசம் பெற்றெடுத்த பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறோம், சீட்டு வைக்கிறோம், அதை ஒரு நாளாக மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோம். நாம் அந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த கண்மணி நாயகத்திற்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் கேக்கு வெட்டியா கொண்டாடுறோம், டான்ஸ் ஆடி கொண்டாடுறோம், நபியின் வாழ்க்கையை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறோம். இந்த நாளை வைத்துக் கொண்டு விழா எடுத்து நம் மக்களுக்கு எங்கள் நபி இப்படிப்பட்ட நபி, இப்படிப்பட்ட குணமுடையவர்கள் என்று சொல்லுகிறோமே தவிர வேறு என்ன செய்ய போகிறோம்? அருமையான மக்களே, பித்அத் சிறுக்கு என்று சொல்லி உங்களை ஒரு கயவர்கள் கூட்டம் உங்களை கெடுத்து கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சில வேடதாரிகள் கூட நாங்கள் மறுப்பதில்லையே, நாங்கள் மௌலிது ஓதுவதை விட குர்ஆன் ஓது சிறந்தது என்று தானே சொல்கிறோம் என்றும் சில வேடதாரிகள் இருக்கிறார்கள். எந்த வேடதாரிகளுக்கும் தாங்கள் அகப்பட்டு விட வேண்டாம், எந்த கைவர்களுக்கும் நீங்கள் கைகூலியாக போய்விட வேண்டாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மீது பேரன்பு இருந்தது என்று சொன்னால் இதுவெல்லாம் மார்க்கத்தில் உட்பட்டதுதான் என்பதை நம்மால் விளங்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.